அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு லக்னமும் திதி சூன்யமும் என்ற பிளேலிஸ்ட்டில் ரிஷப லக்னமும் திதி சூன்யமும். இப்போ இந்த ரிஷப லக்னம் அப்படின்ற ஒரு நபருக்கு இந்த திதி சூன்யம் என்ன மாதிரியான வகைகளெல்லாம் நம்ம செய்யக்கூடிய நிகழ்வுகளுக்கு தடையாக வந்து அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஷப லக்னத்திற்கு லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபம். இந்த சதுர்த்தி அப்படின்ற ஒரு திதிக்கும் திரியோதசி அப்படின்ற ஒரு திதிக்கும் இந்த லக்னம் அப்படின்றது திதி சூன்யம் ஆகிடும். ஸோ இந்த ரிஷப லக்னக்காரர்கள் பொதுவாக மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னு நினைக்கிற எந்த நிகழ்வுமே இந்த சதுர்த்தி அப்படின்ற ஒரு திதிக்கும் மற்றும் திரியோதசி அப்படின்ற ஒரு திதி அன்னைக்கும் செய்யாமல் இருப்பது உத்தமம். அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிகள் வெற்றியை தருவது கேள்விக்குறி அப்படின்ற ஒரு நிலையில் வந்து நின்றோம். கிடைக்குமா கிடைக்காதா, எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஒரு டயலமோலியே ரொம்ப நாள் வச்சுருக்கோம். கடைசியாக சில சமயத்தில் ஃபெயிலியர், சக்ஸஸ் ஆச்சு, பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸ் இல்லை இப்படின்ற மாதிரியான ஒரு தன்மையில் கொடுக்கும். மேக்ஸிமம் ரேஷியோ ஃபெயிலியர்ன்ற தன்மையில் தான் கொடுக்கும். ஸோ அதனால் இந்த சதுர்த்தி திரியோதசி இந்த ரெண்டு திதிகளை பொதுவாக நீங்கள் எந்த விதமான முக்கியமான சுப நிகழ்வுகளை இயக்குவதை தவிர்ப்பது உத்தமம் அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அதற்கு அடுத்தது இந்த இரண்டாம் பாவம் அப்படின்னு வந்தோம்னா, இந்த ரெண்டாம் பாவம்ன்றது நமக்கு தெரியும் தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்றது. இந்த தனம் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு பணம் யார்கிட்டயோ கொடுக்குறீங்க, இல்லை ஒரு பணத்தை யார்கிட்டயோ வாங்குறீங்க, அல்லது ஏதாவது ஒரு நிகழ்வில் மிக முக்கியமான விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ரெண்டாம் பாவத்தையும் சார்ந்தது. ஏன்னா நம்மளோட பணம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், நம்மளோட பணம் திருப்பி நமக்கு லாபமாக வரணும் அப்படின்னு வரும்போது அதில் கூட அஞ்சாம் பாவம் 11ஆம் பாவம் கனெக்ட் ஆகிடும். பட் ரெண்டாம் பாவம்ன்றது முழுக்க பணம் அப்படின்ற ஒரு தன்மையை சொல்லும். அப்போ அந்த ரெண்டாம் பாவம் நமக்கு அந்த நிகழ்வை செய்கிற தினம் கெடாமல் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விதி. அப்போ அந்த விதி பாஸ் ஆகணும் அப்படின்னா இந்த கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக இருக்கலாம், எஸ்ஐபியாக இருக்கலாம், ஒரு போஸ்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங்காக இருக்கலாம், அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் சேவிங் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் இப்படின்னு எதனா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற முறையில் RD FDன்னு சொல்லக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதாக வேணால் இருக்கலாம். இப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பணத்தை முதலீடாக ஒரு இடத்துல கொடுக்குறேன், ஒரு விஷயத்திற்காக தொழில் தொடங்குறதுக்கு டோக்கன் அட்வான்ஸாக கொடுக்குறேன், ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், ஒரு பணத்தை எங்கேயோ போய் நம்ம பெருசாக கொடுக்குறோம், அது பிற்காலத்தில் எனக்கு ஒரு பெரிய நன்மையை செய்யும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து நீங்கள் செய்கிற நிகழ்வுகளை பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று திதிகளை நீங்கள் செய்யக்கூடாது. பஞ்சமி அப்படின்ற திதி என்றும் சரி, அஷ்டமி அப்படின்ற திதி என்றும் சரி, சதுர்த்தசி அப்படின்ற திதி என்றும் சரி, உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் திதி சூன்யமாக இருக்கும். அன்னைக்கு நீங்கள் இந்த ரெண்டாம் பாவத்தை இயக்கினால் அது வெற்றியை தராது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய விஷயம்.
ஸோ அப்போ நீங்கள் ஒரு நிகழ்வை செய்ய போகிறீங்க அப்படின்னா அன்றைய தினம் அந்த திதி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் இன்னொரு திதி சூன்ய வீட்டில் இந்த 3 திதி இல்லை சார் அப்படின்னு நம்ம ஃபைனலைஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த புதன் அன்றைய தினம் வேற ஒரு திதியில் வேற ஒரு வீட்டில் போய் உட்காண்டுறாரு வச்சுப்போம். இப்போ உதாரணத்துக்கு அன்றைய தினம் நீங்கள் எடுக்கிற அன்னைக்கு அந்த புதன் போய் ஒரு 5ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அங்கேயும் அதே பஞ்சமி அஷ்டமி சதுர்த்தசியாக இருந்தால் அது திதி சூன்யமாக இருக்கும். சப்போஸ் அவர் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ இருக்கிறார்னு வச்சுப்போம். மகரத்தில் இருந்தால் பிரதமை திருதியை துவாதசி திதியாக இருக்கக்கூடாது. சப்போஸ் கும்பத்தில் இருந்தால் சதுர்த்தி அப்படின்ற திதியாக இருக்கக்கூடாது. அதாவது அந்த இரண்டாம் இடம் திதி சூன்யம் ஆகக்கூடாது. இரண்டாம் அதிபதி போய் இன்னொரு திதி சூன்யம் வீட்டில் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தாலும் அந்த பொருளாதாரம் சார்ந்து நீங்கள் செய்யக்கூடிய நிகழ்வு வெற்றியை தராது. அதற்கடுத்தது அந்த இரண்டாம் அதிபதி புதன் கோச்சாரத்தில் நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் என்ற தன்மையிலும் இருக்கக்கூடாது. இந்த புதன் மட்டும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வக்ரம்ன்ற ரோலுக்கு போயிடுவார், அடிக்கடி அஸ்தங்கம்ன்ற ரோலுக்கும் போயிடுவார். அப்போது அந்த புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் அஸ்தங்கமாகி இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் நீச்சமாகி இருக்கக்கூடிய காலகட்டத்திலும் இந்த பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வுகளை முடிஞ்ச அளவுக்கு செய்யாமல் தவிர்க்கணும். கொஞ்சம் தள்ளி போஸ்ட்பான் பண்ணி அல்லது கொஞ்சம் முன்னாடியே அவர் அஸ்தங்கமாகறதுக்கு முன்னாடியே செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அதில் இந்த வக்ரம் கூட கொஞ்சம் பரவாயில்லை, இந்த அஸ்தங்கமும் நீச்சமும் கண்டிப்பாக அந்த காரியத்தை சக்ஸஸ் ரேஷியோ அப்படின்றத ரொம்ப குறைச்சி ஆல்மோஸ்ட் 0 அப்படின்ற லெவலுக்கு ஆக்கி விட்டுரும். ஸோ அப்போ அந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தனத்தை சார்ந்தோ அல்லது பொருளாதாரத்தை சார்ந்தோ அல்லது வாக்கை சார்ந்தோ அல்லது ஒரு குடும்பத்தை சார்ந்தோ ஏதோ ஒரு மிக முக்கியமான நிகழ்வை நீங்கள் இயக்குவதாக இருந்தால் இந்த திதிகளில் இயக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அப்படின்றது கிடைக்கும். நம்ம செய்யக்கூடிய முயற்சிகளில் காரியங்களில் வெற்றி கிடைக்க கிடைக்க நம்மளுடைய நிலை, அது பொருளாதார நிலையாக இருக்கலாம், சமூக அந்தஸ்தாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே இயற்கையாக வாழ்க்கையில் வளர்ச்சி, வெற்றி, நன்மை, மேன்மை அப்படின்றது கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் SRJ GeM Jeganathan.